அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம காஷ்மீர் தாக்குதலேருந்து தொடங்கிடலாம். அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன எடுக்க போகிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய சம்பவங்கள் என்ன, அடுத்தடுத்து புதிய தகவல்கள் அங்கே கிடைத்திருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், உக்ரைனுடைய பேச்சுவார்த்தை நம்ம நினச்ச மாதிரி தான் ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தள்ளி போனால் காசானுடைய நிலைமை அப்படியே தலைகீழ இருக்குது. வெஸ்டர்ன் நாடுகள் பெரிய அளவுக்கு இஸ்ரேலுக்கு எதிராக தனது ஆயுதத்தை கையில் எடுத்திருக்காங்க. ஆனால் சப்போர்ட் பண்ண வேண்டிய நாடுகள் வந்து எதிராக நிற்கிறாங்க. பெரிய ஒரு ஷாக்கிங்காக இருக்குது காசாவில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள், அதாவது இஸ்ரேல் காசானுடைய நிகழ்வுகள். அதை தாண்டி மிகப்பெரிய துருக்கியில் ஒரு இன்சிடென்ட் ஒன்று நடந்திருக்கிறது. ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். இன்று நம்ம காஷ்மீர்லேருந்து தொடங்கிடலாமே. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ கொடுக்கலாம். ஸோ காஷ்மீர் முழுவதும் ரொம்ப ஹை அலர்ட்டில் இருக்காங்க. அமைச்சரவை கூட்டத்தில் ஆல்மோஸ்ட் பேசிகிட்டு இருக்காங்க. இன்னும் முழுசாக முடிவுகள் எதுவும் வெளியே வரல. நானும் வெயிட் பண்ணேன், எந்த முடிவுகளும் வெளியே வரல. பட் ஆனால் அதுக்கு முன்பே அரசல் புரசலாக ஒரு சில தகவல்லாம் சொல்கிறாங்க. அது என்னன்றதை நம்ம ஃபைனலாக பார்த்துடலாம். முஸ்லீம் லீக், வேர்ல்டு முஸ்லீம் லீக் வந்து தனது கடுமையான கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. நீங்கள் இந்த மாதிரி கண்டனமா எந்த மாதிரி கண்டனமா அப்படின்னா நம்ம போக போக தான் தெரியும். எந்த மாதிரி அவங்க சப்போர்ட்டை வச்சு தான் நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு இந்த கண்டனத்தில் எந்த வகையிலும் எந்த ரூபத்திலையும் அப்பாவி பொதுமக்கள் மீது தாக்கல் நடத்துவதை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. தீவிரவாதம் என்ற பெயரில் இந்த மாதிரி ஒரு நிகழ்வை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னாங்க. பாகிஸ்தானுடைய பக்கத்து நாடான சீனா, அந்த பக்கம் ஆப்கானிஸ்தான் தனது கடுமையான கண்டனங்களை தெரிவித்திருக்காங்க. கண்டனங்கள் மட்டும் இல்லாமல் இந்தியா பக்கம் நாங்கள் நிற்போன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சீனா அந்த அளவுக்கு முழுமையாக இந்தியா பக்கம் நிற்பாங்களா அப்படின்றது இன்னொரு கேள்வி போட்டுக்கலாம் நம்ம. ஏன்னா இன்னைக்கு கபில் சிபில் அவர்கள் கூட, ராஜ்யசபா எம்பியான கபில் சிபில் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொன்னார். நம்ம இங்கெல்லாம் முயற்சி பண்ணுறதை விட இன்டர்நேஷ்னல் கோர்ட்டில் உடனடியாக ஃபைல் பண்ணோம். ஏன்னா பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு பின்புலமாக இருந்து உதவி செய்கிறாங்கன்னு தெரிஞ்சும் நம்ம விட்டு வைக்கக்கூடாது. எல்லாம் மிகப்பெரிய ஒரு ப்ரூஃப். தனிமைப்படுத்துவதற்கான முயற்சிகளில் உடனடியாக இறங்க வேண்டும்ன்றாங்க. இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஐநாவாக இருக்கட்டும், இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டில் தீர்ப்பு வந்து பெருசாக எத்தனை நாடுகள் அதற்கு வந்து அவங்க சமரசம் பேசி அதை மதிக்கிறாங்க அப்படின்னா யாருமே மதிக்கிறதில்ல. நம்ம ஊர் லோக்கல் கவுன் லோக்கல் சின்னாலும் கூட இன்டர்நேஷ்னல் கோர்ட்டை மதிக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம கண் கூட பார்த்துட்டு இருக்கோம். அது சும்மா பேருக்கு இயங்கிட்டு இருக்கு. ஏமாந்த நாடு சோழகிரின்ற மாதிரி ஏமாந்த நாடுகள் மீது தான் அவங்க அதிகாரத்தை செலுத்துவாங்க. பெரிய நாடுகள் மீதோ இல்லை பாகிஸ்தானுக்கு கூட எதிராக அவங்களாம் அதிகாரத்தை செலுத்த முடியாது. தீர்ப்பு வேணால் சாதகமாக கூட வரலாம், ஆனால் பெருசாக செலுத்த முடியாது. ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னன்னா ஐநாவில், சரி ஐநாவில் போயிட்டு இந்த மாதிரி தாக்குதல் பின்புலமாக இருக்காங்க, அதுவும் பாகிஸ்தான் பயங்கரவாதி, நீங்கள் புகைப்படத்தில் பார்க்கிறீங்களே, இவன் தான் வந்து பெரிய அளவுக்கான உதவியெல்லாம் செஞ்சான் அப்படின்ற மாதிரிலாம் நம்ம ப்ரூஃபோடு எடுத்துகிட்டு போய் போனால் கூட அதனால் பாகிஸ்தான் மீது நம்ம உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும்னு தீர்மானம் போட்டு எல்லா நாடுகளும் ஆதரவு கொடுத்தா கூட சீனா வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டோ அதிகாரத்தை கொண்டு வந்து தடுப்பாங்க.
ஒரே ஒரு ஒற்றை நாடு வீட்டு அதிகாரத்தை கொண்டு வந்து தடுத்துட்டாங்கன்னா போட்ட தீர்மானம் எல்லாமே வேஸ்ட்டு. ஆலாமரத்து அடியில் இருக்கக்கூடிய நாட்டாமைக்கு இருக்கிற பவர் கூட ஐநாவிலும் இல்லை. அதனால் இது ரெண்டுமே சும்மா கிணற்றுல போட்ட கல் மாதிரி தான், அது வேஸ்ட். அது நம்ம எந்த முறையிலுமே பண்ண முடியாது. அந்த மாதிரி சமயத்தில் இந்த மாதிரியான கண்டனங்கள் நம்மளுக்கு உதவி பெறுமா அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம அதை விட மிக முக்கியமான தகவல் நான் ஆர்கே சேனலில் கூட சொல்லியிருந்தேன். இருபத்தி ஆறு பேர் இருந்ததில் ஒரு இஸ்லாமியர் ஒருத்தர் இறந்து போயிருக்காங்க. அப்படின்னும் போது அவர் எப்படி இறந்தாருன்னு விசாரணைகள் வரட்டும், நான் அதுக்கு அடுத்து வரும்போது உங்களுக்கு சொல்கிறேன்னா மேபி வெளியே வரும்போது ஏதாவது ரேண்டமாக சுடும்போது இருந்தாரான்ற மாதிரியான தகவல் கூட சொல்லியிருந்தேன். பட் இப்போ அதுக்கான முழு தகவல் கிடைத்திருக்கிறது. அவர் பேர் வந்து சையத். சையத் வந்து ஒரு மூன்று குதிரைகள் இருக்கு. மூன்று குதிரைகள் வைத்து டூரிசம் தான். டூரிசம்னா ஒரு அந்த சம்மர் சீசன்லாம் வரும்ல, இந்த மாதிரி டைம்ல தான் அவரோட வாழ்வாதாரமே அதுதான். அந்த வாழ்வாதாரமே அதுதான் இருக்கும்போது அந்த காட்டு வழியா என்ன பண்ணியிருக்காங்க, முதல்ல உள்ள வரும்போது ஏற்கனவே ஒருத்தரை வெரிஃபை பண்ணி சுட்டுட்டாங்க இந்த வாரம் மாதிரி கேட்டுட்டு. அதுக்கப்புறம் இவர்கிட்ட வரும்போது அந்த இவர்கிட்ட இருக்கக்கூடிய டூரிசத்திற்கிட்ட கேட்டிருக்காங்க. அப்ப இவர் வந்து வேண்டாம், இது வந்து மிக மோசமான விளைவுகளை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் தடுத்திருக்கிறார். அதுக்கப்புறம் மறுபடியும் அவன் அக்ரெசிவாக இருந்தோடனே அவர்கிட்ட இருக்கக்கூடிய கன்னை போயிட்டு புடுங்கணும்னு ட்ரை பண்ணியிருக்கிறார். புடுங்கணும்னு ட்ரை பண்ணோடனே அவங்க என்ன பண்ணாங்க, ஃபுல்லாக டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆகி கோபமாகி பயங்கரமாக சுட்டு தள்ளிட்டாங்க. ஸோ இந்த தாக்குதலில் இறந்து போன ஒரு சில நபர்னா மொதல் இவர் தான்றாங்க, என்ன சொல்றது இரண்டாவது நபர் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க சம்மந்தப்பட்ட இடத்துலலாம் போயிட்டு வெரிஃபை பண்ணி நீங்கள் யார் என்னன்னு கேட்டு ஐடி கார்டில் செக் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து சுட்டிருக்காங்க. பட் இந்த தாக்குதலில் உயிரிழந்த முதல் அல்லது இரண்டாவது நபர் அப்படின்னா சயீத் அவர்கள் தான். அவங்க குடும்பத்தார் கூட என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய பிரதான தொழில், எங்கள் குடும்பம் வாழுது அப்படின்னா அந்த மூன்று குதிரையை வைத்து சையத் அவர்கள் தான், இருபத்தெட்டு வயசு தான், அந்த வைத்து தான் நாங்கள் வாழ்ந்துட்டு இருக்கோம், வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் தான் எங்களோட வருமானமே. அதுவே இன்னைக்கு போச்சுன்னொடனே இன்னைக்கு உமர் அப்துல்லா அவர்கள் இறுதி அஞ்சலியில கலந்துக்கிறாங்க சையதோட இறுதி ஊர்வலத்துல. ஆனால் நம்ம பெரிய டிஃப்ரென்ஸ் பார்க்கலாம். காஷ்மீர் மக்கள் வந்து அவ்வளோ சப் தெரு மெழுகுவர்த்தி ஏந்தி தன்னை எதிர்ப்புகளை தெரிவிக்கிறதா இருக்கட்டும், அடுத்தடுத்து இன்னைக்கு ஃபுல்லாக பந்த் நடக்கிறதா இருக்கட்டும், இது அத்தனையுமே வந்து அந்த பீப்புள் வந்து ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு விஷயத்தினால எந்த அளவுக்கு நம்ம பாதிக்கப்பட போகிறோம், இனி என்னெல்லாம் நடக்க போகுதுன்றதை அவங்க ரியலைஸ் பண்ணியிருக்காங்க. ஏன்னா இனி எல்லாருமே யாருமே வந்து அவ்வளோ சீக்கிரம் டூரிசம் போவோமா அப்படின்ற ஒரு யோசனை வருது. ஆனால் அதற்காக டூரிசமே நம்ம போகாம மற்ற யாருமே நிற்க போறதில்ல. அந்த பிளேஸுக்கு பதில் மற்ற பிளேஸுக்கு போவாங்க, அவ்வளோதான். அப்போ பாதிக்கப்பட போவது அங்கே மட்டும்தான், மற்ற இடத்துல எல்லாமே ஆஸ் யூஷுவல் வந்து போகிறதான் போவாங்க. அப்படின்னும் போது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பெரிய அளவுக்கு இந்த அந்த இழப்புகளை வந்து உணர்றாங்க. அந்த இழப்புகளை உணர்றது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களும் இந்த கன் ஷூட் நடந்த உடனே ஃபஸ்ட்டு போலீஸ் அதெல்லாம் வரல, அதெல்லாம் உள்ள மலைப்பகுதியெல்லாம் கொஞ்சம் அந்த கார்டன் மாதிரி உள்ளே இருக்கு இல்லையா, அங்கேருந்து அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் மக்களும் பெரிய அளவுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பாக லோக்கல் மக்களோட சப்போர்ட் இல்லாமல் நடப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. நம்ம தொடர்ந்து இரண்டு பதிவுன்னு சொன்னேன் நான், Ravikumar Somu channel, Ravikumar R K சேனல்ல கூட நான் சொல்லியிருந்தேன். அந்த இரண்டு நபர்கள் யாருன்னா அந்த இரண்டு தீவிரவாதிகள் இவனுங்க தான். ஃபர்ஸ்ட் வந்து ஆசிப் ஷேக், அவன் தான் லோக்கல் டெரரிசம், இவன் வந்து லோக்கல் ஆளு தான். பக்கத்தில் இருக்கான் பாருங்க ஆசிப் ஃபௌஜ், இவனும் தான். இந்த இரண்டு நபர்கள் தான் மிக முக்கியமான நபர்கள். மொத்தமாக ஆறு பேர், ஆறுல ஒரு மூன்று பேரோட புகைப்படங்கள் வெளியிட்டாங்க. அதில் இரண்டு பேர் வந்து லோக்கல் ஆள், இவனுங்க தான் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. இவங்களுக்கு பின்புலமாக இருந்து கடந்த ஆறு மாதங்களாக பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகள் வந்து உதவி செஞ்சிருக்காங்கன்ற மாதிரி முதற்கட்ட விசாரணையில வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இனி போக போக என்ன விதமான தகவல்கள் வருதுன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இன்னைக்கு காலையிலே ஒரு சில என்கவுண்டர்கள் நிகழ்த்தப்பட்டதா செய்திகள் வெளியே வந்திருக்கிறது. ஊடுருவல்கள் தடுக்கப்பட்டதா சொல்லப்படுகிறது. காஷ்மீர் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ஹோட்டல்ல இருந்து எல்லாத்தையும் வெளியேற சொல்லிட்டாங்க. இனி யாரும் இருக்க வேண்டான்ட்டு காலையிலேருந்து அவசர அவசரமாக எல்லாம் எடுத்துட்டு சும்மா பின் ட்ராப் சைலண்ட். மக்கள்லாம் பொது பந்துக்கு வந்து அழைப்பு விடுத்திருக்காங்க. இன்னும் ஒரு இரண்டு மூன்று நாளைக்கு வந்து இந்த பந்த் வந்து கடைபிடிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொன்னாங்க லோக்கல் மக்கள். நான் உங்ககிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நிறைய உளவு விமானங்கள் வந்து செங்கடல் பகுதியில் பறக்கிறது, ஈரான் பகுதியில் பறக்கிறதுலாம் நம்ம நிறைய தடவை பார்த்துருக்கோம். ஆனால் முதல் முறையாக நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, இந்தியாவுடைய உளவு விமானங்கள் காஷ்மீர் பக்கத்துலேயும் மேலே இருக்கக்கூடிய இஸ்லாமாபாத்துக்கு வரைக்குமே போயிட்டு அப்படியே லாகூர் இஸ்லாமாபாத் வரைக்குமே போயிட்டு இந்த பக்கம் வந்திருக்கு. பாகிஸ்தானுடைய பார்டரில் உளவு விமானங்கள் ரோந்து பணியில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது எல்லை பகுதியில் தீவிரவாத நடவடிக்கைகள் இருக்கும் பட்சத்தில், பாகிஸ்தான் எல்லைக்குள்ளும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் தாக்குதல் நடப்பதற்கான வாய்ப்புகள் தென்படுகிறது. ஸோ இதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான பணியில் ஈடுபட்டதில் நம்ம இன்னொன்று கூட சொல்லலாம். லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோலில் லைன் ஆஃப் கண்ட்ரோலில் வந்து பாகிஸ்தான் இராணுவம் வந்து ஹை அலர்ட்டில் இருக்காங்க. பாகிஸ்தான் மக்களும் வந்து பெரிய அளவுக்கு அந்த எக்ஸலம் இதெல்லாம் பார்க்கும்போதே தெரியுது, அவங்களும் ரொம்ப ஈகராக இருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு ஒரு சான்ஸ் நம்ம பயன்படுத்தணுன்ற மாதிரி வந்து ஒரு சில எக்ஸலத்தில் ஈகோல ஈகராக இருக்காங்க. அதனால் பாகிஸ்தான் இராணுவம் வந்து தயார் நிலையில தான் இருக்காங்க. ஏன்னா அங்கேயும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்குது. அந்த பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னா அது உடனடியாக நம்ம அந்த வார் தூக்கணும். அது இல்லாமல் இந்தியா இந்தியாவால் நினைக்கிறதெல்லாம் சாதிக்க முடியாதுன்ற மாதிரியான எச்சரிக்கைகள் நேற்றே பாகிஸ்தானுடைய இராணுவ ஜெனரல் வந்து இந்தியாவுக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்க இந்த விஷயம் நடக்கிறதுக்கு முன்பே. அதனால எந்த நேரத்திலையும் எந்த சூழ்நிலையிலும், ஏன்னா இன்னைக்கு காலையிலே லைன் ஆஃப் கண்ட்ரோலில் ஒரு சில கடுமையான துப்பாக்கி சூடுகள் நடைபெற்றதா சொல்றாங்க. சரி, ஊடகங்கள் என்ன அடிப்படையில் வந்து கெஸ் பண்றாங்க? அதாவது இந்த கேபினெட் மீட்டிங்கில் அந்த அமைச்சரவை கூட்டத்தில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்துக்கிறார், அப்புறம் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து கலந்துக்கிறாங்க, ஜெய்சங்கர் அவர்கள் கலந்துக்கிறாங்க. இன்னும் முக்கியமான கேபினெட் மீட்டிங் வந்து நடந்துட்டுருக்கு. அஜித் தோவல் அவர்கள் வந்து இருக்காங்க. ஸோ இந்த கூட்டத்தில் என்ன மாதிரியான முடிவுகள் ஆரம்ப கட்டத்தில் எடுப்பாங்கன்னா, இண்டஸ் வாட்டர் ட்ரீட்டி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேருந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அது வந்து இனி பாகிஸ்தானுடைய நீருக்கு வந்து நிறுத்த போகிறாங்க. பாகிஸ்தானோட ஹை கமிஷன் ஆஃபீஸ் இஸ்லாமாபாத்தில் இருக்குது, அது வந்து நிறுத்த வெளியேற்ற போகிறாங்க. அப்புறம் வந்து பாகிஸ்தானோட எல்லாருடைய உறவுகளும் வந்து துண்டிக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த வாட்டர் ட்ரீட்டின்னு எடுக்கும்போது இந்த வரைபடத்தை பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் கீழே இருக்கிறது பாகிஸ்தான், மேலே பட் நதிகள் எல்லாமே உற்பத்தி ஆகிறது ஒன்று சீனாவிலிருந்து, இன்னொன்று இந்தியாவிலிருந்து, அது குறிப்பாக காஷ்மீர்லேருந்து உற்பத்தி ஆகுது. இந்த நதிகளோட க உற்பத்தி ஆகிறது நம்ம கிட்ட இருந்தாலுமே இந்தியா வந்து முப்பத்தி மூணு மில்லியன் ஏக்கரா தான் நம்ம பயன்படுத்த முடியுது. மீதி எண்பது பர்சன்ட் வந்து பாகிஸ்தான் தான் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த செய்தியை நான் ஏற்கனவே ஒரு தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். நான் இங்கே ஒன்று இரண்டுன்னு இருக்கு பத்தியா, இந்த இரண்டு இடத்துலையும் பெரிய அளவுக்கான டேம் கட்டிட்டு இருக்காங்க. அதை முழுமையாக நிறுத்தினாங்கன்னாவே இந்த ஜீலம் ரவியும் ஷினாப் ரவியும் ஜீலம் நதியும் ஷினாப் நதியும்க்கான மிக முக்கிய ஆதாரங்கள் நிறுத்தப்படும். மேலேயும் பார்த்தோம்னா இந்த இண்டஸ் வேலியும் வந்து முக்கியமாக பெரிய அளவுக்கு பாதிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படின்னும் போது இந்த ட்ரீட்டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல போடப்பட்ட ஒப்பந்தம் வந்து செயல்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா மூன்று நதிகள் நம்ம கட்டுப்பாடு இருக்கு, ஒரு நதி வந்து பாகிஸ்தானுடைய கட்டுப்பாட்டு கொடுத்தாங்க. பட் மூன்றும் நான்குமே வந்து இங்கிருந்து வாட்டர் ரிலீஸ் பண்ணாதான். இப்போ என்ன பிரச்சனை வரும்னா, இப்போ இந்தியா நிறுத்தினது அப்படின்னா இதுக்கப்புறம் அவங்க இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்லேயோ இல்லை வேற எங்கேயாவது போனாங்கன்னா இப்போ வந்து எதிர்த்து பேசுவதற்கோ மற்றதுக்கோ நியாயங்கள் கற்பிக்கப்படும். அதையும் தாண்டி மற்ற நாடுகள் வந்து நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு எந்த அளவுக்கு எஃபிஷியன்சியாக இருக்குன்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் ஏற்கனவே ஒரு முப்பது பர்சன்ட் பக்கம் வாட்டரை நிறுத்திட்டாங்க இந்தியா, அது ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. உத்தரவு கொடுக்கல, தவறான உத்தரவு கொடுத்துட்டாங்க. அடிப்படையில் நிறைய அணைகளை கட்டி ஏற்கனவே ஃபர்ஸ்டெல்லாம் ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தோன்னா தடுப்பணைகள் வந்து ஒரு அஞ்சுக்கு மேலே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ பார்த்தோம்னா தடிப்பணை தடுப்பணைகளே வந்து குறைஞ்சது ஒரு நூற்றம்பதுலேருந்து இரநூறு மேலே இருக்குது. அணைகள் வந்து பெருசு பெருசாக கட்டப்பட்டிருக்கு. ஏற்கனவே அவங்களுக்கு போகிற நீர் ஆதாரத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே கட் பண்ணிட்டாங்கன்னாங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் பெரிய அளவுக்கு தடுத்துட்டாங்க அப்படின்னா பாகிஸ்தானுடைய ஜிடிபியை பெரிய அளவுக்கு பாதிக்கப்படும். ஸோ இனி என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போகிறாங்க, என்ன மாதிரியான முடிவுகள் எடுக்கப்படுகிறது என்று உங்களுக்கு காலையில் அனௌன்ஸ் பண்ணுறேன். அதை தாண்டி மோடி அவர்கள் சவுதி அரேபியா போனார் இல்லையா, அங்கே போனாலுமே ரெண்டு நாள் போட்டிருந்தாங்க. பட் ஒரு நாளில் திரும்பி வந்தாலுமே இன்னைக்கு சவுதி அரேபியாவோட செய்தி குறிப்பும் இந்தியாவோட செய்தி குறிப்பும் என்ன சொல்லுது அப்படின்னா, சவுதி அரேபியாவிலிருந்து குரூட் ஆயிலும் சரி லிக்விடிஃபை பெட்ரோலியம் கேஸாக இருக்கட்டும், இரண்டுமே இந்தியா வாங்குவதற்கான மிகப்பெரிய ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டிருக்காங்க. ஏற்கனவே சவுதி அரேபியா வந்து சீனாக்கிட்டையும் போட்டிருக்காங்க, இந்தியாக்கிட்டையும் வந்து பெரிய அளவுக்கு போட்டிருக்காங்க. பட் இந்த ஒரு அக்ரிமெண்ட் இன்னும் டீட்டெயிலாக டெப்த்தாக கிடைக்கல, அதாவது சும்மா மேலோட்டமாக கொடுத்துருக்காங்க. நம்ம வாங்குறது இந்திய ரூபாய் மதிப்பில் வாங்குறோமா இல்லை டாலரில் வாங்குறோமான்றது தான். ஏன்னா சீனா அக்ரிமெண்ட் போட்டது யுவானில் தான் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. மேபி இந்தியாவும் இந்திய ரூபாயில் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே சவுதி அரேபியா பெட்ரோ டாலரை கேன்சல் பண்ணிட்டாங்க. ஆனால் நம்ம யூஏஇ கிட்டேயோ மற்ற நாடுகள்கிட்டையும் தான் நம்ம நாணயத்தில் வாங்குறோம். இன்னும் சவுதி அரேபியா கிட்டே இன்னும் நம்ம ஸ்டார்ட் பண்ணல. மேபி இந்த இந்த அக்ரிமெண்ட்டில் நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இதை பற்றி நான் உங்ககிட்ட நான் நேற்று கூட பேசியிருந்தேன் ரொம்ப டீட்டெயிலாக. சீனாவோட இஷ்யூவும் இந்தியா இஷ்யூ அமெரிக்கா இஷ்யூ வச்செல்லாம் நான் பேசினேன். ஏன் சீனா வந்து அவ்வளோ சீக்கிரம் வீழ்த்த முடியாதுன்ற காரணத்தையும் நான் அந்த டாலரோட மதிப்பு ஏன் குறைஞ்சி வருதுன்றதையும் நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன் நான். இது அங்கே இருக்கக்கூடிய தகவல். அங்கேருந்து முடிச்சுட்டு நம்ம நேராக லண்டன் கிளம்பிடலாம். ஏன்னா லண்டனில் பேச்சுவார்த்தை, பட் பேச்சுவார்த்தைக்கு நடக்கிறதுக்கு முன்பே நம்ம நிகழ்வுகளை சொல்லிட்டோம். மார்க்கோ ரூபியோ அவர்கள் ஏன் கலந்துக்கலை அப்படின்னா, அந்த கூட்டத்தில் நாம் உட்காந்து நான் மென்டலாக விரும்பலை, கலந்துக்கிறவங்க எல்லாமே வந்து மென்டலாக்கி விட்டுருவாங்க அப்படின்றதுனாலே நான் வரலன்னு அவர் வெளிப்படையவே கிட்டத்தட்ட சொல்லிட்டார், நான் வரலன்ட்டார். அப்போ இருக்கிறதுலே ஒரு டம்மி பீஸ் யாரு, கெலாக் அவர்கள் தான். அவரை கொஞ்சம் அனுப்பி விடுங்க, ஏதோ கெலாக் சாப்பிட்டு ஒரு பக்கம் ஓரமாக இருப்பார், நான் அனுப்பி விடுங்கன்ற மாதிரி சொன்னாங்க. அவரும் போய் கலந்துக்கிட்டார். பட் க அதிகபட்சம் ஒரு நிமிஷம் கூட ஒரு கால் மணி நேரம் போய் டீயை குடிச்சிருப்பாங்க, பிஸ்கெட்டை சாப்பிட்ருப்பாங்க, பாதி கூட குடிச்சிருக்க மாட்டாங்க, கிளம்பி வந்துட்டாருன்னு நினைக்கிறேன். கெலாக் அவர்களே வந்து இது தேராதுன்ற மாதிரி முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா மறுபடியும் உள்ளே போகிறதுக்கு முன்னாடியே அங்கே ஜெலன்ஸ்கி சொல்லப்பட்ட ஒரு வசனம் என்ன சொல்கிறாங்கன்னா, இது முழுக்க முழுக்க புட்டினோட கேமு, இந்த புட்டினோட கேமில் விளையாட்டில் ட்ரம்ப் அவர்களை விளையாட்டு பொருளாகவும் எங்களையும் ஐரோப்பாவையும் வந்து பயன்படுத்துகிறாங்க அப்படின்றாங்க. புட்டினோட கேம் அப்படின்னும் போது, அதாவது ட்ரம்ப்பை வச்சு இந்த பகுதியெல்லாம் நீங்கள் எங்களுக்கு ஆதரவாக இருக்கணும்னு சொல்லப்படுறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரியும், அவங்க வேணான்னாங்கன்னா உடனே ஃபெயிலுன்னு சொல்வதற்காக தான் ரஷ்யா இந்த அளவுக்கு ட்ரை பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இவங்க தான் கொஞ்ச நாளைக்கு முன்பு சரி நீங்கள் என்ன உத்தரவு கொண்டு வந்தாலும், அதாவது அமெரிக்கா சொல்கிற அத்தனையும் நாங்கள் கேட்டுக்கிறேன், ஆனால் இதுக்கப்புறமும் ரஷ்யா ஒத்துக்கலைன்னா நீங்கள் எங்கள் பக்கமும் ஐரோப்பா பக்கமும் நிற்கிறீங்களா அப்படின்னு இதே ஜெலன்ஸ்கி கேட்டார். ஆனால் இந்த கூட்டத்துக்கு கலந்துக்கிறதுக்கு முன்பு அங்கே போயிட்டு முக்கியமான ஆளுங்கிட்ட ஆலோசனை பெற்றுட்டு அவங்களையும் நீங்கள் கையோட கூட்டிகிட்டு வரேங்கன்னும் போதே இந்த கூட்டம் வேஸ்ட்டு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. நான் உங்களுக்கு காலையில் கூட சொல்லியிருந்தேன் நான், காஜா கலாஸ் அவர்களும் சரி மற்றவர்களும் சரி. அது இல்லாமல் இந்த கூட்டம் கலந்துக்கிறதுக்கு முன்பே மேக்ரன் அவர்கள் இத்தனை நாள் அமைதியாக இருந்தவர் மறுபடியும் பேச ஆரம்பிச்சிட்டார். என்ன சொன்னார்னா, ஒவ்வொரு நாட்டோட நிலங்களையும் மதிக்கணும், மதிக்க கற்றுக்கணும், இன்னொரு நாடு வந்து வலுக்கட்டாயமாக தீர்மானிக்க கூடாது அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்றாங்க. சரி, இதுக்கப்புறமா அங்கே நம்ம உக்காரலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் வந்திருக்கும். சொல்லிட்டாங்க.
நாங்கள் கிரிமியா பகுதியை விட்டு கொடுக்க மாட்டோம், மற்ற எந்த பகுதியை விட்டு கொடுக்க மாட்டோம், முப்பது நாளைக்கு இப்போதைக்கு சீஸ் ஃபயர் கொண்டு வாங்கணும்னு அவர் இது எந்திரிச்சு விறுவிறுன்னு கிளம்பிட்டாரு. இங்கே டூ டூருக்கு வந்த ஜேடி வேன்ஸ் அவர்கள் வந்து இவர் டூருன்னு சொல்கிறோம் பாருங்க, இந்தியா சுற்றுப்பயணம் வந்தார் இல்லையா, சுற்றுப்பயணம் வந்துட்டு இவர் இங்கே இங்கிருந்து என்ன பேட்டி கொடுத்தாரு அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இது வேஸ்ட்டு, இதுக்கப்புறம் நாங்கள் வெளியேறலான் இருக்கோம், ரெண்டு பேருமே மியூச்சுவல் அக்ரிமெண்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பேச்சுவார்த்தை நடத்துறது தான் சால சிறந்தது அப்படின்ட்டாங்க. அப்போ ஏற்கனவே மார்க்கோ ரூபியோ அவர்கள் அமெரிக்காவோட ஸ்டேட் செக்ரட்டரி அவரும் அதான் சொல்லிட்டு இருக்கிறாரு. இப்போ இவர் இரண்டாவது நபரும் சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் அமெரிக்காவிலேருந்து பேச்சுவார்த்தைக்குன்னு யாரும் போக மாட்டாங்க. இதுக்கப்புறம் ட்ரம்ப் ட்ரம்ப் அவர்களாக ஃபோன் பண்ணி ப்ரெஷர் கொடுத்து ஏதாவது ஒன்று பண்ணாதான் உண்டு, இல்லைன்னா வாய்ப்புகள் இல்லை, இல்லைன்னா ஒன்று பண்ணலாம், எப்படியோ அடிச்சுட்டு போங்க அப்படின்னு விட்டா அவங்களே வழிக்கு வருவாங்கன்றதுலேயே சொல்கிறாங்க. விட்டுறலாம், அடிச்சுக்கிட்டோம், இன்னைக்கு எத்தனை நாள் போவதோ போகட்டும், இழப்புகளை பார்த்துட்டு அப்புறம் வேற வழி இல்லையே இருக்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இழந்தோம் அப்படின்னா அவங்களே ரியலைஸ் பண்ணுவாங்களான்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன உங்களுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்க. இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்களே, இந்த வரைபடத்தில் இந்த ரெட் கலர்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் யாருன்னா உக்ரைன் வந்து கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. ஆனால் ரஷ்யா வந்து இதெல்லாம் நாங்கள் பிடிச்சி வச்சிருக்கோம், இது எங்களுக்குன்றாங்க. உக்ரைன் எவ்வளோ கொடுக்க தயாராக இருக்காங்கன்னா, ஒரு பச்சை கலரில் ரெண்டு இடத்துல இருக்குது பாருங்க, மேலே பெல்குரோத் பகுதியில் ஒரு கொஞ்சோண்டு இடம் இருக்குது, அதுவும் கீழே இந்த பக்கம் இருக்குது பார்த்தியா, அந்த பகுதி வேணா கொடுக்குறோம் வச்சுக்கோங்க, பொழைச்சி போங்க அப்படின்றாங்க. அப்போ அந்த பச்சை கலர் எங்கே இருக்குது, இந்த சிவப்பு கலர் எங்கே இருக்குது, ஏதாவது மேட்ச் ஆகுதா? மேட்ச் ஆகலை இல்லை. ஒன்று. இரண்டாவது என்னன்னா, ஜாபரோசிஷியா அணு உலையை வந்து எந்த சூழ்நிலையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம். அமெரிக்கா உள்ள நின்று அவங்க என்ன கொடுக்கறது, அவங்கெல்லாம் வந்து கொடுக்க மா அவங்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை அப்படின்ட்டாங்க. அதனால தான் பீட்டர் ஹெக்ஸெத் அவர்கள் வந்து இன்னைக்கு அமெரிக்காவிலேருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டாங்க, இந்த செக்யூரிட்டி கேரண்டின்றதை வந்து ரொம்ப நாளைக்கு ஐரோப்பாவெல்லாம் நாங்கள் கொடுக்க மாட்டோம், எதன் அடிப்படையில் அவங்க தொடர்ந்து இது மாதிரி உசுப்பேத்திட்டே இருக்காங்கன்ற ஒரு ஆதங்கம் தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கு அமெரிக்காவுக்கு. இந்த பேச்சுவார்த்தை முறிவுக்கு வந்து ஜெலன்ஸ்கிக்கு பின்புலமாக யார் இருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியும். ஏற்கனவே வந்து பிரான்ஸ் அதிபர் மேக்கன் அவர்கள்கிட்டயும் பெரிய அளவுக்கு நடத்தப்பட்டதில் கொஞ்சம் அப்படி இப்படின்னு பேசினாங்க, பட் மிரட்டியும் பார்த்தாங்க, எதுவும் கைக்கு வந்த மாதிரி தெரியல. பார்க்கலாம், சீனா மீது அடுத்தடுத்த நடவடிக்கைகள் எடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சீனா மீதான fifty one six assault rifle வந்து இன்னைக்கு ஒரு வீரர்கிட்ட இருந்து கிடைச்சிருக்கான், உக்ரைன் ஆர்மி வந்து கைப்பற்றிருக்காங்களாம். ஸோ தொடர்ந்து சீனா இன்வால்வ் ஆகிற தெரியுது. ஏன்னா என்ன பார்த்து கொஞ்சம் பக்குவமாக பண்ணி விடுங்க சீனாவை, ஏதாவது முடிச்சு விட்டுறாதீங்க உக்ரைன். நீங்கள் இருக்கிற பொருளாதார பலத்துக்கு உங்ககிட்ட யாராலையும் நெருங்க முடியாது, ஏற்கனவே ரஷ்யாவும் தடுமாறிட்டு இருக்கு அப்படின்னும் போது ஏதாவது பண்ணி விட்டுறாதீங்க, கொஞ்சம் பார்த்து சூதானமாக நடந்தாங்க. ஏன்னா அவங்க மிரட்டல்லாம் அந்த மாதிரி தான் இருக்குது இந்த பக்கம் ரஷ்யா மீது. சரி, இப்போ நம்ம காசாவுக்கு போயிடலாம். காசாவில் என்ன ஒரு ட்ரமாட்டிக் சேஞ்சஸ், என்ன ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் அப்படின்னா, நம்ம இத்தனை நாள் இல்லாத ஒரு மாற்றம். ஜெர்மனி, பிரான்ஸ், ஐரோப்பா எல்லாமே சேர்ந்து இஸ்ரேலுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ப்ரெஷர் கொடுக்குறாங்க, வார்த்தை அழுத்தங்கள் கொடுக்குறாங்க. ஏன்னா மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகளை இனி உங்களுக்கு நிறுத்துவதற்கு கண்டிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. அது எந்த ரூபத்தில் இருந்தாலும் வந்து இது ஒரு கொடூரமான செயல். மக்களுக்கு உணவு இல்லைன்னா ரொம்ப ஆபத்து. ஒரு மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு உணவு போய். ரொம்ப கடுமையான நேற்று ஐநா வந்து ரொம்ப கண்ணீர் விட்டுட்டாங்க. இந்த மாதிரியான ஒஸ்ட் சுச்சுவேஷன் நாங்கள் பார்த்ததே இல்லைன்னு இருக்காங்க. அப்படின்னும் போது நாங்கள் அட்லீஸ்ட் வான்வெளியில் இருந்தாலும் போடுறோம், இஸ்ரேல் வந்து உத்தரவு கொடுக்கணும், இல்லைன்னா நாங்கள் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அது யூகே தரப்பில் இருக்கக்கூடிய வெளியுறவுத்துறை அமைச்சரான டேவிட் லாமி அவர்கள் வந்து இது வரைக்கும் அவர் அந்த அளவுக்கான எதிர்ப்புகள் தெரிவிச்சதெல்லாம் இல்லை, கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்க. Is Israel must obey அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் சொல்றாங்க. ரொம்ப கண்ணு குத்துற அளவுக்கு ரொம்ப கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறாங்கன்றது தெரியுது அந்த இடத்துல. ஆனா அப்படி பாருங்க, இது வெஸ்டர்ன் நாடு, இதுக்கு முன்னாடி இஸ்ரேலுக்கு ஆதரவு தெரிவித்த நாடுகள். சரி, அப்படியே இன்னைக்கு என்ன ஒரு வேர்ல்டு ஆயிருக்கு அப்படின்னா, யூட்டன் அடிச்சிருக்கு அப்படின்னா, பாலஸ்தீனத்தினுடைய கேர்டேக்கர் முகமது அப்பாஸ் அவர்கள் ரமல்லா ஒரு கான்ஃபரன்ஸ்ல கலந்துக்கிறார். அப்படி கலந்துக்கும் போது ஹமாஸை வந்து திட்டி தீர்த்துட்டார். You son of bitch, you son of dog, நாய்களே அப்படி இப்படின்னு என்னெல்லாம் திட்ட முடியுமோ ஹமாஸை வந்து கடுமையான வார்த்தைகளை திட்டி இருக்கிறார். ஆஸ்ட்ரேஜஸை உடனடியாக ஹேண்ட் ஓவர் பண்றீங்களா இல்லையா, ஆயுதங்களை போட்டு கைதாகிறீங்களா இல்லையா, உங்களால அங்க இருக்கக்கூடிய மக்கள் பாதிக்கப்படுறாங்க, பொதுமக்கள் அத்தனையுடைய இழப்புக்கும் நீங்க தான் காரணம். ஆஸ்ட்ரேஜஸை நீங்க மட்டும் ரிலீஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்க இன்னைக்கே பேச்சுவார்த்தை நடத்தி அமைதி கொண்டு வருவோம். ஒட்டுமொத்த இது நிகழ்வுக்கும் காரணம் you son of டாக்ன்ற அளவுக்கு வந்து திட்டி தீர்த்துட்டாரு இன்னைக்கு முகமது அப்பாஸ் அவர்கள். அங்கேயும் ஒரு ஸ்டாண்டிங் அவேஷன், எந்திரிச்சு நின்று கை தட்டுறாங்க அவர் பேசினதுக்கு. அப்ப அந்த அந்த மாற்றங்கள் புரியுதா? மாற்றம் நம்பர் ஒன்று. மாற்றம் நம்பர் இரண்டு, சிரியாவில் அமெரிக்காவுடைய காங்கிரஸ் பர்சன் போயிட்டு ஜுலானி அரசாங்கத்துக்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. அப்ப ஜுலானி அரசாங்கம் வந்து சத்திய பிரமாணம் பண்றாரு, நாங்கள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு பொழுதும் நிற்க மாட்டோம், அத்தனையும் நாங்கள் இஸ்ரேலுக்காக நிற்கிறோம், இஸ்ரேலோட நட்புறவு வளர்ப்பது சால சிறந்ததுன்றாங்க. பட் இஸ்ரேல் என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு நட்புறவுன்றதை விட துருக்கி வந்து உள்ள வரதான் எங்களுக்கு பிரச்சனை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ சிரியாவும் மாற்றமா? அதை விட மிகப்பெரிய மாற்றம் என்னன்னா, ஜோர்டன் அரசாங்கம் வந்து முஸ்லீம் பிரதர்ஹுட், இந்த முஸ்லீம் பிரதர்ஹுட்ன்ற அவங்க அரசியல் கட்சியாகவும் இருக்கு, ஒரு இயக்கமாகவும் இருக்கு. லைக் எப்படி நம்ம லெபனான்ல ஹெஸ்புல்லா இருக்கு, ஹெஸ்புல்லா ஆயுதங்களை தாங்கிட்டு இருக்காங்க, ப்ளஸ் வந்து அரசியல் கட்சியாகவும் இருக்காங்கல்ல, அதே மாதிரி. பட் ஆனால் என்னன்னா, அந்த முஸ்லீம் பிரதர்ஹுட்ன்றது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்தே அங்க இருக்கக்கூடிய கோர்ட் வந்து தடை விதிச்சிட்டாங்க. அப்பயே அவங்களுடைய முக்கியமான ஒரு சில அமைப்புகள்லாம் தடை வச்சிருந்தாங்க. பட் அதுலேயும் கிளை அமைப்புகளை வச்சு கொஞ்சம் அரைகுறையா கண்ணும் காணாம இருந்தாரு. ஒரு நான்கு நாளைக்கு முன்பு உங்ககிட்ட ஒரு சம்பவம் ஒன்று சொல்லியிருந்தேன்.
ஜோர்டனில் திடீர்னு ஒரு ரைடு, இருபத்தி ஆறு பேர், அதிநவீன ஆயுதங்கள், ட்ரோனு, மீதி எல்லாமே மறைமுகமாக தாக்கல் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு போயிட்டு வீட்டோட ஃபுல்லாக பிடிச்சி நிறைய பேர்த்த வந்து கைது பண்ணாங்கன்ற தகவல் சொன்னோம் இல்லையா. அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் நிறைய இருந்ததாகவும் அவங்கக்கிட்ட விசாரணை பண்ணும்போதும் அது இல்லாமல் ஐஏஎஃப்னு சொல்லுவாங்க, இஸ்லாமிக் ஆக்ஷன் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முஸ்லீம் பிரதர்ஹுட் வந்து இன்னொன்று இஸ்லாமிக் ஆக்ஷன் ஃப்ரண்ட் ஆகும், அப்புறம் பாலஸ்தீன இயக்கமாகும், ப்ரோ பாலஸ்தீன் ப்ரோட்டஸ்ட்னு அவங்க ஒரு குரூப்ஸ் ஆகும். மொத்தம் ஒரு மூணு நாலு குரூப் சொல்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் தடை விதிச்சு அவங்களோட பொருளாதாரங்கள் முடக்கப்படுகிறது, அவங்களோட ஆஃபீஸை டோட்டலாக தனது கண்ட்ரோலுக்கு எடுத்துட்டாங்க. அவங்களோட முக்கியமான பொலிட்டிக்கல் தலைவர் எல்லாத்தையும் கைது பண்ணி தூக்கிட்டு இருக்காங்க. இன்ன வரைக்கும் ஒரு முப்பதுலேருந்து நாற்பது பேர் பக்கம் கைது பண்ணிட்டாங்க. ஆனால் அந்த முஸ்லீம் பிரதர்ஹுட் அப்படின்ற ஒரு அமைப்பை ஏற்கனவே U A E, Saudi Arabia, Bahrain, Egypt இவங்க எல்லாமே தடை விதிச்சிட்டாங்க. இந்த தடை விதிக்கும் முன்பு கூட ஜோர்டனுடைய அப்துல்லா அவர்கள் சவுதியில போயிட்டு பேச்சுவார்த்தை நடத்திட்டு அதுக்கப்புறம் தான் அங்கிருந்து தடை விதிக்கிறார். ஏன்னா இது தடை செய்யப்பட்ட இயக்கம், இனி இங்க வேலை கிடையாது அப்படின்றதையும் ப்ரோ பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான போராட்டம் இங்க கையில் எடுக்கக்கூடாதுன்றது ரொம்ப தெளிவா இருக்கு. இந்த ஒரு மாற்றம் பார்க்குறோம் நம்ம. லெபனான்லயும் ஒரு முக்கியமான எம்பி எல்லாம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதுக்கப்புறமும் ஹெஸ்புல்லா பெரிய அளவுக்கு ப்ளே பண்ண விரும்பல நாங்க, ஏன்னா அவங்க ஆல்ரெடி ஃபெயிலியர் ஆயிட்டாங்க, டிஃபீட் ஆயிட்டாங்க, தோத்துட்டாங்க இஸ்ரேல்கிட்ட. தோத்ததுக்கு அப்புறமும் வந்து கட்டி அமைச்சு மறுபடியும் லெபனானை இந்த மாதிரி பண்ணிடக்கூடாது, ஆ ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிட்டா லெபனானுடைய வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம், இனி இஸ்ரேல் நாங்களும் ஸ்மூத்தாக போகலான்னு தான் இருக்கிறோம், இனி சண்டை வேணாம்னு நினைக்கிறோம் நாங்கள். ஏற்கனவே பீட்டர் அவுன் அவர்கள் வந்து அதான் சொன்னார், அங்கே கூடிய பிரசிடென்ட் அவர்களும் ஹெஸ்புல்லா ஆயுதங்களை போட வேணும்னாங்க. ஹெஸ்புல்லா ஒரு சில பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்க. அதை தாண்டி எமினிய ஊதிகள் என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு பெரிய அளவு கிளைம், வழக்கமான கிளைம் தான், இஸ்ரேல் மீது இரண்டு ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் அவங்க போர்க்கப்பல், அமெரிக்க போர்க்கப்பல் மீதும் தாக்கல் நடத்தணுன்றாங்க. இது இரண்டு நாளைக்கு ஒரு தடவை டெய்லியும் கிளைம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இஸ்ரேலும் அமெரிக்காவும் அவங்களும் பதிலுக்கு கிளைம் பண்ணிட்டு தாங்கிறாங்க. சுட்டு வீழ்த்திட்டோம், எந்த பிரச்சனையும் இல்லை, சேஃபாக தான் இருக்காங்க. ஆரம்பத்தில் சைரன் ஒழிக்கப்பட்டது, கண்டறியப்பட்டது, சுட்டு வீழ்த்தப்பட்டது, ஆல் ஆர் சேஃப், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு இருக்காங்க. ஆனால் எம்னி அவதிகள் நான் கண்டிப்பாக நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோன்றமா சொன்னாங்க. ஃபைனலாக அந்த விஷயத்தை முடிக்கணும் அப்படின்னா ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான அராச்சி அவர்கள் சீனாவுக்கு போயிருக்காங்க. சீனா வந்து ஈரானுக்கான முழு சப்போர்ட் கொடுக்குறோன்ட்டாங்க. அதாவது பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபடியும் பொருளாதார தடை என்ற பேரில் பொருளாதார தடையை கொண்டு வந்து மிரட்டி தனது கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வரணும்னு நினைச்சிங்க அப்படின்னா நிச்சயம் ஒரு பொழுதும் அதை வந்து சீனா ஏற்றுக்கொள்ளாது. இது வேறு அது வேறு அப்படின்றத சீனா அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க. ஏன் சீனா அழுத்தம் திருத்தமாக சொல்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே சீனா ஈரான் கிட்ட இருந்து பெரிய அளவுக்கு வாங்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு சீனா வந்து பாதிக்கப்படும். சீனா மட்டும் இல்லை, இந்தியாவும் வாங்கிட்டு இருக்கு ஈரான் கிட்ட வாங்கிட்டு இருக்கு. ப்ளஸ் வந்து சபகர் போர்ட் வந்து இந்தியா இரண்டாயிரம் மூணாயிரம் கோடிக்கு மேலே இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், இன்னும் அடுத்தடுத்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். ஈரான் வந்து இந்தியாவுடைய நட்பு பட்டியலில் இருக்குது. இப்போ ரீசெண்டாக பாகிஸ்தான் தாக்குதலில் கூட ஈரான் பெரிய அளவுக்கு உதவி செய்கிற அளவுக்குலாம் சொல்லியிருக்காங்க, தனது நட்பு கரத்தை வந்து நீட்டியிருக்காங்க. அப்படின்னும் போது நாளைக்கு ஈரான் மீது தடை விதிக்கும் பட்சத்தில் அது இந்தியாவுக்கும் எதிராக மாறும், இந்தியாவுடைய சாபர் போர்ட்டுக்குமே தடை விதிப்பாங்க. இன்னும் அடுத்தடுத்த ஆயுள்களை வாங்கக்கூடாதுன்னு சொல்லும்போது பெரிய பிரச்சனையாகும். அதனால சீனா தனது கடுமையான எதிர்ப்பு சொல்லியிருக்காங்க. நான் நேற்று உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன். நான் என்னதான் அமெரிக்கா வந்து பெரிய அளவுக்கு நாங்கள் தடை விதிக்கிறோம் அப்படி இப்படின்னு சொன்னால் கூட அது ரொம்ப நாள் ஸ்ட்ராங் அவுட் பண்ண முடியாதுங்க. ஃபுல் கண்ட்ரோல் இவங்க கிட்ட இருக்கு, அதுக்கான சோர்சஸும் இருக்குன்னு நான் சொன்னேன் இல்லையா. இன்னைக்கு பாருங்க, ட்ரம்ப் வந்து அவ்வளோ சீக்கிரம் இறங்கி வர மாட்டார். ஆனால் முதல் முறையாக நான் வந்து இனி நூற்றி நாற்பத்தஞ்சு பர்சன்ட் வரிலாம் இல்லை, ஃபிஃப்டி பர்சன்ட் ஜீரோலேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரைக்கும் ஃபிக்ஸ் பண்ணலான்னு இருக்கேன், கொஞ்சம் நானே பேச்சுவார்த்தை நடத்தலான் இருக்கோம், அவ்வளோதான், we are friend அப்படின்ட்டார். முடிச்சிட்டாரா? அதுக்கு சீனா என்ன சொல்கிறாங்கன்னா, இதை வந்து ட்ரேடு வார சீர்குலைச்சி ஒன்றுமே இல்லைன்னு தன்னால் முடியலன்றதுக்காக கடைசியில் இறங்கி வந்திருக்கீங்க அப்படின்னு மறுபடியும் சீனா குத்தி காட்டுறாங்க. அந்த மனுஷனே ஏதோ அப்பப்போ கண்டென்ட்டுக்கு அந்த சமயம் கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை குறைச்சி பேசுவார். அந்த அந்த ஒரு வார்த்தையை பார்த்து இவங்க திரும்பி பதிலடி போடுறாங்க. அதனால் இன்றைக்கி காலையில் இப்போ ஜஸ்ட் நோவிலிருந்து அமெரிக்காவுடைய மார்க்கெட் வந்து கொஞ்சம் பரவாயில்லன்னு தோணுது. அதனால தான் மேபி இந்த பாசிட்டிவ் மோடு வந்ததுனால தான் இன்றைக்கி தங்கமலை கூட ஏறின விலை அப்படியே கொஞ்சம் குறைஞ்சதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ப்ளூம்பர்க் பத்திரிகை கூட மறுபடியும் யூஎஸ்னுடைய ஸ்டார்க் வந்து பெரிய அளவுக்கு வளர்ந்துருக்கு. அது இல்லாமல் ஐரோப்பாவும் வந்து நாங்கள் சீனா கிட்ட பெரிய அளவுக்கு டீ கப்பல்னா மறுபடியும் அந்த உறவுகளை வலுப்படுத்துவதற்காக எந்த விதத்திலும் தயங்க மாட்டேன்ற மாதிரி சொன்னாங்க. வியட்நாமும் ஒரு வார்த்தை என்ன சொன்னாங்கன்னா, தொடர்ந்து அமெரிக்கா கிட்ட இறக்குமதி செய்யப்படுகிற பொருட்களை வந்து வேறொரு நாட்டோட லேபிள் போட்டு இறக்குமதி பண்ணுறாங்க, ஃப்ராட் பண்ணுறாங்க. ஏன்னா அமெரிக்காவிலேருந்து இறக்குமதி பண்ணுறது வந்து வரி விதிச்சதுனால வேறொரு நாட்டோட லேபிள் போட்டு இறக்குமதி பண்ணீங்க அப்படின்னா நான் நிறைய நான் வந்து தடை விதிக்க வேண்டியது வருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோட நிறைவு பகுதியில் ஐரோப்பா அமெரிக்காவுடைய நிறுவனமான ஆப்பிள் நிறுவனத்துக்கும் மீட்டா ஃபேஸ்புக் இருக்கு இல்லையா, மீட்டாவுக்கும் வந்து மீட்டாவுக்கு வந்து இரநூறு மில்லியனும் ஆப்பிள் நிறுவனத்துக்கு ஐநூறு மில்லியனும் ஃபைன் போட்டிருக்காங்க. ஏன்னா தொடர்ந்து எங்களுடைய விதிகளுக்கு உட்படல, நீங்கள் உங்கள் ப்ராடக்டை வலுக்கட்டாயமாக அங்கே இருக்கக்கூடிய பணம் வாங்கிட்டு நீங்கள் இல்லீகலாக சேல்ஸ் பண்ணுற வரைக்கும் ட்ரை பண்ணுறீங்க. அதை நம்ம இங்கே கூகுள் கூட பார்த்துருக்கோம். நம்ம நம்ம எதை சார்ந்து பேசுகிறோமோ அதை வாங்குற மாதிரி நம்மளுக்கு அடுத்தடுத்த ஆட் வரும் இல்லையா. அந்த மாதிரி ஆப்பிள் ஃபோனை யூஸ் பண்ணுறவங்களுக்கும் மீட்டாவும் என்ன பண்ணோம்னா, நம்ம நம்ம செயல்பாடுகள் நம்ம எந்த கடைக்கு போய் விசிட் பண்ணுறோமோ கரெக்டாக அந்த ப்ராடக்டை வாங்க வைக்கிற அளவுக்கு விளம்பர அந்த பர்டிகுலர் ப்ராடக்ட்டுக்கு அவங்க இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்து அதை அவங்க தன் பக்கம் இழுக்கிறாங்கன்றதை க சொல்கிறாங்க அவங்க. அதனால் இரநூறு மில்லியன் ஐநூறு மில்லியன் ஃபைன். ஆக்சுவலாக மீட்டா ஃபைன் பொறுத்த வரைக்குமே எனக்குமே கூட ஃபேஸ்புக் வந்து கொஞ்சம் உடன்பாடு இல்லை. ஏன்னா என் சேனலில் கூட பாருங்கள், கடந்த ஒரு மாதமாக பேன் பண்ணிட்டாங்கன்னா ஒன்றுமே இல்லை எனக்கு. நில் டோட்டலாக, அதாவது ரெனுமரேஷன் அப்படின்றது ஒன்றுமே கிடையாது, நில், ஜீரோ. ஆனால் சரி, மக்கள் விஷயங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான் நான் கூட போட்டுட்ருக்கேன். இல்லைன்னா நானே கூட மீட்டா வந்து அவாய்ட் பண்ணலான்ற ஒரு சூழ்நிலை. அந்த அளவுக்கு ரொம்ப ஸ்ட்ரிக்ட். இப்போ ஃபேஸ்புக் அளவுக்குலாம் ஃப்ரீடம் இல்லை. நிறைய வீடியோ ஷேர் பண்ணக்கூடாது, அதை பேசக்கூடாது, ஐரோப்பாவை எதுவும் பேசக்கூடாது, அதை இது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் மீட்டாவில் சுத்தமாக ஜில்னு, அதாவது அந்த சப்ஸ்கிரைபர் ஒரு ஆறு பேர் இருக்காங்க, அவங்கள தவிர வேறு எந்த ஒரு ஏழு டாலர் ஒரு மாதத்துக்கு, அவ்வளோதான், வேறு எதுவுமே கிடையாது ஃபேஸ்புக்கில். ஆனால் இருந்தாலும் போட்டுட்டு வரேன். ஏன்னா இன்றைக்கி சீனாவும் இன்னொரு பதில் என்ன கொடுத்தாங்கன்னா, இனி மீட்டாவுக்கு வந்து யார் யாரெல்லாம் விளம்பரம் கொடுக்குறீங்களோ, ஃபேஸ்புக் விளம்பரம் கொடுக்குறீங்களோ அவங்கெல்லாம் வரி செலுத்தணும் அப்படின்ற அளவுக்கு வந்து கருப்பு பண்ணியிருக்காங்க. அதுவுமே மிகப்பெரிய ஒரு லாஸ்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக வீடியோ நிறைவு பகுதியில் எகிப்து இருக்காங்களே, எகிப்தில் வந்து இஸ்தான்புல் பக்கத்தில் ஒரு ஆறு புள்ளி ரெண்டு அளவுக்கான ரெக்டர் அளவுக்குள்ள பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. பட் ரொம்ப ஷேக்கிங், அதாவது அங்கே கூட மக்கள் வீடியோ பதிவுலாம் பார்த்தோன்னா வெளியே வந்திருக்காங்கல்ல, வெளியே வந்து கொஞ்சம் பயப்படுற அளவுக்கு இருக்காங்க. ஆனால் எந்த இல்லை, என்ன ஒரு பையனா ஏற்கனவே இதே மாதிரி இஸ்தான்புல்ல வந்து பெரிய அளவுக்கு நிகழ்ந்தது, அந்த பதற்றத்தில் இருக்காங்க. பட் சேஃப் தான், பெரிய பாதிப்புகள்லாம் இல்லை. ஸ்வீடனுடைய ஜேர்னலிஸ்ட் ஒருத்தர் எர்டோகன் அவர்களை வந்து இன்சல்ட் பண்ணுற மாதிரியான பத்திரிகைகள் அடுத்தடுத்து வெளியிட்டதுனால கைது பண்ணி பன்னெண்டு வருஷம் சிறை தண்டனை கொடுத்துட்டாங்க. அப்போ தான் நானும் உணர்ந்துக்கிட்டேன், இனிமேட்டு அவர் அந்த பல்ட்டி ஆறுமுகம் இல்லை, நல்ல பல்ட்டி ஆறுமுகம் நானும் புகழலான் இருக்கேன். கடைசியில் என்னையும் தேடி வந்து பிடிச்சி நம்மளும் பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் போட்டாங்கண்ணா ரொம்ப கஷ்டம் இல்லை. அதனால் எர்டோகன் அவர்களை விமர்சனம் பண்ணாவே கைது தான்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.